நாட்டின் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை பதவியிலிருந்து நீக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறதா? அமைச்சரவையில் மாற்றம் வருமா? புதிய பிரதமர் பதவிக்கு போட்டியிடும் முக்கிய நபர் யார் என பல்வேறு கேள்விகள் தற்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்குள் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. JVP தலைமையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அமைந்திருந்தாலும் தேசிய மக்கள் சக்தியிலுள்ள புத்திஜீவிகள் குழுவுக்கே அதிக வாக்கு வங்கியும் ஆதரவும் இருப்பதாக உணரப்படுகிறது. இதன் அடிப்படையிலேயே பிரதமராக ஹரிணி அமரசூரிய நியமிக்கப்பட்டார். தற்போது புதிய அரசாங்கம் அமைந்து 6 மாதங்கள் கடந்துள்ள நிலையில் JVP மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கிடையில் ஏற்பட்டுள்ள முரண்பாடுகள் காரணமாக பிரதமர் பதவியை மாற்றும் முயற்சிகளும் புதிய பிரதமராக JVP அமைச்சரொருவரை நியமிக்கும் முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுவது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. Harini Amarasuriya 2019 இல் தேசிய புத்திஜீவிகள் அமைப்பில் சேர்ந்து 2019 இலங்கை ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவுக்காக பிரச்சாரம் செய்தார். 2020 இல் இலங்கை பாராளுமன்ற தேர்தலைத் தொடர்ந்து இலங்கையின் 16வது பாராளுமன்றத்துக்கு தேசிய பட்டியல் ஊடாக சென்றார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 16வது பிரதமராகவும் 2024 நவம்பர் 18ஆம் திகதி 17வது பிரதமராகவும் Harini Amarasuriya பதவியேற்றார். அவரது கட்சியின் முதல் பிரதமர் இவர். சிரிமாவோ பண்டாரநாயக்க மற்றும் சந்திரிகா குமாரதுங்கவிற்கு பிறகு இந்த பொறுப்பை வகிக்கும் மூன்றாவது பெண்மணி ஆவார்.
Harini Amarasuriya වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ අග්‍රාමාත්‍ය ධුරයෙහි කාර්ය සහ කර්තව්‍ය.
கொழும்பு மாநகர சபையில் எதிர்பார்த்த வெற்றியை தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொள்ள முடியாமைக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரியவே காரணமென நேரடி குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது அவரை பிரதமர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான முயற்சிகள் திரைமறைவில் மேற்கொள்ளப்படுவதாக தெரிகிறது. JVP மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு இடையிலான மோதல்கள் தொடர்ந்து அதிகரித்து வரும் சூழலில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவை அதிகாரத்திலிருந்து நீக்கும் முயற்சிகள் திரைமறைவில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி ஜாங்கை சந்தித்திருந்ததுடன் மிலிந்த மொரகொட தலைமையிலான தனியார் அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வொன்றிலும் கலந்து கொண்டிருந்தார். இந்த பின்னணியில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக கட்சிக்குள் பிரசாரங்கள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவரை பிரதமர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
எனினும் ஹரிணி அமரசூரியவை பிரதமர் பதவியில் இருந்து நீக்க ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அவருக்கு ஆதரவாக செயற்படும் 46 பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஹரிணியுடன் இணைந்து சுயேச்சையாக செயல்பட முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தற்போதைய அரசாங்கம் JVP காரணமாக அல்ல, மாறாக தேசிய மக்கள் சக்தியின் முயற்சியால் உருவாக்கப்பட்டதாகவும் பல்வேறு துறைகளில் வல்லுநர்கள் இணைந்தமையால் நாட்டில் அதிகாரத்தை கைப்பற்ற முடிந்ததாகவும் இந்த குழுவினர் நம்புவதால் இச்செயற்பாட்டை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இவ்வாறு தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்கள் தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய வெளிப்படையான பதில் எதையும் வழங்கவில்லை. தேசிய மக்கள் சக்திக்குள் சிலர் பிரச்சினைகளை உருவாக்க முயற்சிப்பதாக மட்டுமே கூறியிருந்தாலும் விரிவான விளக்கத்தை வழங்கவில்லை. கொழும்பு மாவட்டத்திலும் தேசிய மக்கள் சக்திக்குள்ளும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய முக்கிய நபராக கருதப்படுவதால் அவரை பதவி நீக்கும் முயற்சிகள் கடுமையான விளைவை ஏற்படுத்துமென சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது கொழும்பு மாநகர சபைக்கான வேட்பாளராக புத்திஜீவியொருவரை நிறுத்துவதற்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய கலந்துரையாடல்களை முன்னெடுத்திருந்த நிலையில் JVP தரப்பில் அவசர அவசரமாக விரேகாலி பால்தசார் நியமிக்கப்பட்டமையால் கொழும்பு மாநகர சபைக்கான தேர்தல் பிரசாரத்தில் பிரதமர் கலந்து கொள்ளவில்லை என செய்திகள் வெளியாகியிருந்தது. இதன் தொடர்ச்சியாகவே பிரதமர் பதவியிலிருந்து அவரை நீக்குவதற்கும் அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அமைச்சரவை மாற்றம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட அமைச்சர் Bimal Rathnayake, எதிர்வரும் காலங்களில் அமைச்சர்கள் உட்பட அரசு அதிகாரிகளின் பொறுப்புகளை மாற்ற எதிர்பார்ப்பதாகவும் அதற்கேற்ப தாம் உட்பட அமைச்சர்களின் பொறுப்புகளை மாற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொள்வதாகவும் தெரிவித்தார். இந்த அமைச்சரவை மாற்றத்தின் மூலம் பலருக்கு புதிய அமைச்சு பதவிகள் கிடைக்குமெனவும் புதியவர்கள் பலர் அமைச்சரவையில் இணைக்கப்படுவார்களெனவும் பலர் அமைச்சரவையிலிருந்து வெளியேறுவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். தற்போதைய அமைச்சர்கள் தங்கள் பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றி வருவதாலும் மோசடி அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகாததால் இந்த நேரத்தில் அமைச்சரவை மாற்றம் நடைபெறுவதாக எதிர்க்கட்சிகள் கூறுவது உண்மையல்ல என்று அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். அமைச்சரவை மாற்றம் குறித்து தனக்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்றும் தற்போதைய அமைச்சரவை தனக்கு ஒதுக்கப்பட்ட கடமைகளை மிகச் சிறப்பாகச் செய்து வருவதால் இந்த நேரத்தில் அமைச்சரவை மாற்றம் தேவையில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
இரு அமைச்சர்களும் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ளதாலும், அமைச்சரவை மாற்றம் தொடர்பில் இருவரும் இருவேறு நிலைப்பாட்டை கொண்டுள்ளதாலும் அரசாங்கத்துக்குள் கருத்து மோதலை வெளிப்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே பலம் வாய்ந்த ஹரிணி அமரசூரியவை நீக்குவது அரசாங்கத்துக்கு பெரும் ஆபத்து என்பதை தேசிய மக்கள் சக்தி உணர வேண்டும். 2024 பொதுத் தேர்தலுக்கான தேசிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்ட வேட்பாளர் விஜித ஹேரத் 7 இலட்சத்துக்கும் அதிகமான விருப்பு வாக்குகளை பெற்றுள்ளார். இது இலங்கையின் தேர்தல் வரலாற்றில் ஒரு பாராளுமன்ற வேட்பாளரால் பெறப்பட்ட அதிகூடிய விருப்பு வாக்கு ஆகும். கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட கலாநிதி Harini Amarasuriya இரண்டாவது அதிகபட்சமாக 6.5 இலட்சத்துக்கும் அதிகமான விருப்பு வாக்குகளை பெற்றார்.